அழைக்கக்கூடிய மனிதன் ஒரு வெற்றியோ ஒரு மகிழ்ச்சியான ஏதாவது ஒரு காரியமோ அவனுடைய வாழ்க்கையில் நடந்துட்டுன்னு சொன்னால் அந்த இறைவனை நிந்தித்து விட்டு இதற்கு நான் தான் முழுமையான பொறுப்புதாரி, இது என்னால் தான் இது சாத்தியப்பட்டது, இந்த வீடு இது நான் கட்டியது, இந்த சொத்து அது என்னுடைய சம்பாத்தியத்தில் என்னுடைய கஷ்டத்தில் உருவான ஒன்று, நான் மட்டும் அன்னைக்கு இல்லைன்னா இந்த நலவுகள் நடந்திருக்காது என்றெல்லாம் ஒரு சிறப்புகளோ ஒரு மகிழ்ச்சிகளோ ஒரு வெற்றியோ ஒரு இன்பமோ வருகிற பொழுது அதற்கு தான் மட்டுமே ஒரு காரண கர்த்தாவாக தன்னை அவன் என்ன செய்கிறான், புகழ்ந்து பாராட்டி பெருமை பயிரிட்டு பேசி கொண்டிருக்கிறான். ஆனால் கஷ்டம் என்று வருகிற பொழுது அவன் என்ன செய்கிறான், தன்னுடைய இயலாமை முழுமையாக வெளிப்படுத்தி ரப்புவை முழுமையாக சரணாகதி ஆகிவிடுகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், நாம் நினைக்கிற அனைத்துமே நமக்கு ஹைராகத்தான் இருக்க வேண்டும் என்பதல்ல. அல்லாஹுடைய கட்டளைப்படி வெளி தோற்றத்தை வைத்து நாம் எந்த ஒன்றையுமே நினைக்க முடியாது. இது நல்லது இது கெட்டது என்கிற ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு நம்மால் வர முடியாது.